கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். இந்த செய்தியில் உங்களை பார்ப்பதில், உங்கள்கிட்ட பேசுவதில், உங்களை சந்திப்பதில், ஆண்டோட வெளிப்பாடை சொல்வதில், இந்த செய்தியை கொண்டு வந்ததுக்கு கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ரொம்ப மகிழ்ச்சி. இதனால விசேஷமான செய்தியை நம்ம கேட்க போறோம். எப்பொழுதும் போல செய்திக்கு போவது முன்பதாக ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிச்சு ஆராதிச்சுட்டு செய்திக்குள்ள கடந்து போக போறோம். என்ன சேர்ந்து பாடுவீங்களா? ஸ்தோத்திரம். ஜீசஸ். அறிமுகம் எல்லாம் என்னிடம் வந்து அரியணை ஏற்றும் திட்டம் தந்து என்னை அறிமுகம் செய்தவரே, எனக்கு பின்னணியாய் நிற்பவரே. அறிமுகமெல்லாம் என்னிடம் வந்து அரியணை ஏற்றும் திட்டம் தந்து என்னை அறிமுகம் செய்தவரே, எனக்கு பின்னணியாய் நிற்பவரே. எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை வாழ வைக்கும் நல்ல தெய்வமே. எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை பெருக செய்த பெரிய தெய்வமே. எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை வாழ வைக்கும் நல்ல தெய்வமே. எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை பெருக செய்த பெரிய தெய்வமே. எத்தனை ஆமான் எத்தனை சவுல்கள் எந்தன் பாதையில் வந்தனரே. எத்தனை ஆமான் எத்தனை சவுல்கள் எந்தன் பாதையில் வந்தனரே. ஆனாலும் உம் தயவால் எனக்கு அரியணை வாழ்வை தந்தவரே. ஆனாலும் உம் தயவால் எனக்கு அரியணை வாழ்வை தந்தவரே தந்தவரே. எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை வாழ வைக்கும் நல்ல தெய்வமே. எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை பெருக செய்த பெரிய தெய்வமே. அறிமுகம் எல்லாம் என்னிடம் வந்து அரியணை ஏற்றும் திட்டம் தந்து என்னை அறிமுகம் செய்தவரே, எனக்கு பின்னணியாய் நிற்பவரே. அறிமுகம் எல்லாம் என்னிடம் வந்து அரியணை ஏற்றும் திட்டம் தந்து என்னை அறிமுகம் செய்தவரே, எனக்கு பின்னணியாய் நிற்பவரே.
ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா. அருமையான நேரத்துக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. அறிமுகம் செய்கிற தேவனாக நீங்க இருப்பதுக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி, அரியணையில ஆண்டவரே அமரச் செய்கிற தேவனாக நீங்க இருப்பதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த விசேஷித்த செய்தியை ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமாக அமைய கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ரொம்ப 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 அருமையான ஒரு தலைப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச குறிப்பை இந்த நாளை நம்ம பார்க்க போறோம், பேச போறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த முக்கியமான நோக்கத்தை குறித்து இந்த நாளில் நம்ம பார்க்க போறோம். எடுத்து வாசிங்க. ரோமர் 8வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போமா? ஹல்லேலூயா,
அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் இந்த நாள்ல நம்மளுக்கு தெளிவாக சொல்றாரு, நம்மள அப்பான்னு கூப்பிட கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பா பிதாவேன்னு கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. நீங்க நானும் இனிமேல் எந்த காரணத்துக்கு கொண்டும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த புத்திர சுவீகாரத்தை ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்துல பாவத்து நிமித்தமாக இழந்தாங்களோ, பிதாவானவரோட நெருங்கி வாழுகிற ஒரு வாழ்க்கையை இழந்து துண்டிக்கப்பட்டாங்களோ, அந்த காரியத்தை சரி செய்வதற்காக, இங்கிலீஷ்ல வாசிக்கிறோம், ரிகன்சைல் பண்ணுவதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கடந்து வந்தார். ஹல்லேலூயா. வசனத்தை நம்ம தெளிவா வாசிக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம். ஹல்லேலூயா. அந்த பாவத்தை நிவாரணம் செய்யணும்னா, தீர்க்கணும்னா ஒரு ரத்த பலி தேவைப்படுது. அந்த ரத்த பலிக்காக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கடந்து வந்தார்னு சொல்லி பார்க்கிறோம். ஆட்டுக்குட்டியோட ரத்தமோ இல்ல ஜீவராசிகளோட ரத்தமோ போதுமானதாக இல்ல மனுஷனோட பாவத்தை மாற்றுவதற்கு, அழிப்பதற்கு. கர்த்தராகிய தேவனே வந்து அவரோட தூய்மையான ரத்தத்தை சிந்தி நம்மளோட பாவத்தை மன்னித்தபடினாலே எந்த காரியத்தை ஏதேன் தோட்டத்தை நம்ம இழந்தோமோ, புத்திர சுவீகாரத்தை அப்பான்னு கூப்பிடுகிற அந்த ஸ்லாக்கியத்தை இழந்தோமோ, அதை திருப்பியுமாக ஆண்டவராகிய தேவனை நம்ம அப்பான்னு கூப்பிடுவதற்காக தியாகமாக தன்னோட ரத்தத்தை சிந்தி நம்மளை திருப்பியுமாக மீட்டெடுத்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அநேகர் நினைக்கிறாங்க இயேசு கிறிஸ்து ஒரு தெய்வீக மனுஷன்தான், அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி தான். அவர் நிஜமாவே ஆக்சுவலா மரிக்கவே இல்லை. தேவன் அவரை அப்படியே கொண்டு போயிட்டாருன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க, நம்புறாங்க. ஆனா பிதாவானவருடைய திட்டமே தன்னோட ஒரே பேரான குமாரன், பரிசுத்தமான குமாரன், பாவத்தை அறியாத குமாரன் ஆட்டுக்குட்டியானவராக கடந்து வந்து ரத்தம் சிந்தினா மட்டும்தான் இந்த மனுக்குலத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பப்பட்டவர். அனுப்பப்பட்ட காரியத்தை எப்படி நிறைவேற்றாமல் கர்த்தர் எடுத்துக்கொண்டு போவாரு? அல்லேலூயா. அநேகர் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில சாவலையா, யூதாஸ் காரியத்தை தான் சிலுவையில செத்தானா. அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஏமாற்றங்கள், இப்படிப்பட்ட செய்திகளை பரவலாக ஜனங்கள் சொல்றதை நம்ம கேள்விப்படுறோம். ஆனா பாருங்க, பிதாவானவருடைய சித்தமே இயேசு கிறிஸ்து தூய்மையான ரத்தம் சிந்தப்பட்டாதான் இந்த மனுஷனோட பாவம் கழுவப்படும். அவன் இழந்த அந்த புத்திர சுவீகாரத்தை, அவன் இழந்த அப்பா மகன் அப்பா மகன் என்ற ஸ்தானத்தை இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் தான், தியாகம் தான், மரணம் தான் திருப்பியுமாக மீட்டெடுக்கும்னு சொல்லி அப்பாவுடைய சித்தமா இருந்துச்சு. அந்த சித்தத்துக்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தாரு. அந்த சித்தத்துக்காக தான் இயேசு கிறிஸ்து அடி வாங்கினா, சித்திரவதைக்குள்ள கடந்து போனாரு. அந்த காரியத்துக்காக தான் அவர் சிலுவை ஏற்றுக்கொண்டாரு. அந்த காரியத்தினால தான் அவர் மரிச்சாரு. ஹல்லேலூயா. அதை அங்கீகரிக்கிற விதமா தான் மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. யார் யாரு குழம்பி இருக்கிறீங்க இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த செய்தியை கேளுங்க, இந்த குறிப்பை கேளுங்க. அப்பான்னு கூப்பிடுவதற்காக உங்களையும் என்னையும் தன்னோட ரத்தத்தினால கழுவணுன்றதுக்காக நம்ம பாவத்துல நிரம்பி காணப்படுகிறோம். இந்த பாவ சரீரத்தை வச்சு இந்த பாவ விழுந்து போன சூழ்நிலையில் நம்ம காணப்படுறோம். இந்த ஸ்தானத்துல நம்ம அப்பான்னு கூப்பிட முடியாது. இந்த பிள்ளைகள் திருப்பியுமாக அப்பான்னு கூப்பிடணுமேன்னு சொல்லி தன்னையே தியாகம் பண்ணவர் தான் இயேசு கிறிஸ்து. அதனால்தான் அவர் கடவுள். ஹல்லேலூயா. புரியுதா? எவ்வளவு பெரிய சத்தியம். இந்த சத்தியத்திலிருந்து எந்த காரணத்துக்கும் விலகிறாதீங்க. யாரு சொன்னாலும், யாரு வித்தியாசமா சொன்னாலும் நம்பிராதீங்க. ஏன்னா அந்த காரணம் தான் பிதாவானவருடைய சித்தமா இருந்துச்சு. அந்த சித்தத்தை எந்த காரணத்துக்கு கொண்டு அவர் மாற்ற மாட்டார். <laughs> அவர் மாறுவதற்கு மனுஷன் அல்ல, மாற்றி பேசுவதற்கு மனுபுத்திரன் அல்லன்னு சொல்லி வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். இந்த காரியத்தை தான் அந்த நாள் நம்ம பார்க்க போறோம். அப்பா அப்படின்ற அந்த தலைப்புல தான் அந்த நாள்ல நம்ம பேச போறோம். ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்த போது ஒரு 3 சம்பவத்துல பிதாவானவரோட என்கவுண்டர் உண்டாகிறத நம்ம பார்க்கிறோம். அந்த தெய்வீக என்கவுண்டர்ல சில வெளிப்பாடுகளை கர்த்தர் இந்த நாள்ல கொடுக்கிறாரு. அதை தான் நான் உங்களுக்கு இந்த நாள்ல பேச போகிறேன். என்ன காரணம்னா, நீங்களும் நானும் பிள்ளையாக இருக்கபடினாலே ஆண்டவராகிய தேவனை அப்பான்னு கூப்பிடுறோம் இல்லையா? அந்த அப்பான்னு கூப்பிடுறதுக்கு என்ன காரணம், அந்த அப்பான்னு கூப்பிடுறதுனால நம்மளுக்கு என்ன ஆசீர்வாதம்னு சொல்லி நம்ம இந்த நாள்ல பார்க்க போறோம். எவ்வளவு பேர் ஆர்வமா இருக்கீங்க கேட்கறதுக்கு? ஸ்தோத்திரம். இந்த செய்திக்கு போவதற்கு முன்னதாக ஒரு வசனம் என் மனசுல ஞாபகம் வருது. அந்த வசனத்தை எடுத்து நம்ம வாசிச்சிருவோமா? எடுத்து வாசிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 12வது வசனம். ஹல்லேலூயா,
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஹல்லேலூயா. தெளிவா போடப்பட்டிருக்குது. யாரெல்லாம் இயேசுவை நம்புறாங்களோ, இயேசு மேல விசுவாசம் வைக்கிறாங்களோ, என்ன விசுவாசம் வைக்கிறாங்க? பிதாவானவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அனுப்பின நோக்கம் உங்களுடைய பாவம் என்னோட பாவம் மன்னிக்கப்படுவதற்காக தான் அனுப்பப்பட்டாருன்னு சொல்லி விசுவாசிக்கிறோமோ, ஹல்லேலூயா, அவரை அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு விசுவாசிக்கிறவங்க எல்லாருக்கும் அதிகாரம் இருக்குது. என்ன அதிகாரம் இருக்குன்னா, பிதாவானவரை அப்பான்னு கூப்பிடுகிற அதிகாரம் இருக்குது. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்களேன். இந்த அப்பான்னு கூப்பிடத்தக்க இந்த அதிகாரத்தினால நம்மளுக்கு ஒரு 3 காரியத்தை நம்ம பார்க்க போறோம். பிதாவானவர் நம்மளை பிளஸ் பண்ற செய்தியாக, பிளஸ் பண்ற குறிப்பாக இந்த நாளை நான் உணர்றேன். நல்ல கவனமா கேளுங்க. முதல் குறிப்பு எடுத்து வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 16, 17 வாசிக்க கேட்போமா?
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதைக் கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
ஹல்லேலூயா. இது எந்த இடத்துல நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, யோவான் ஸ்நானகன் ஞானஸ்தானம் கொடுத்துட்டு இருக்கும் போது இந்த அடையாளத்தை யோவான் ஸ்நானகன் பார்த்ததாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. புறாவானவர் இறங்கி வந்தாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல அமர்ந்தாரு, வானங்கள் திறக்கப்பட்டுச்சு, கர்த்தராகிய தேவனுடைய சத்தம் உண்டாச்சு. இவர் நேசுகுமாரன், இவர் மேல் நான் பிரியமா இருக்கிறேன்னு சொல்லி இந்த வாசிக்கிறத நம்ம கேட்டோம். ஸ்தோத்திரம். இந்த இடத்துல நான் யோசித்து பார்க்கிறேன். This was the first encounter where the Father spoke about Jesus Christ. Hallelujah. பிதாவானவர் தன்னோட ஒரே பேரான குமாரனை அடையாளப்படுத்தி காமிக்கிற குறிப்பா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் குறிப்பா நான் எழுதி வச்சிருக்கிறேன். நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறபடினாலே, பிதாவானவர் உங்களுக்கு அப்பாவா இருக்கிறபடினாலே, அப்பா என்ன செய்வாராம், எப்படி தன்னோட குமாரனை கரெக்டான நேரம் வரும்போது, கரெக்டான கால சூழ்நிலை வரும்போது, முன்பு குறிக்கப்பட்ட நேரம் வரும்போது எப்படியாக உலகத்துக்கு அவர் யாருன்னு சொல்லி வெளிப்படுத்தி காமிச்சாரோ, அதே போல உங்களுடைய நேரம் வரும்போது அப்பா உங்களை உலகத்துக்கு அடையாளப்படுத்தி காமிப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க பேர் தெரியாதவங்களா இருப்பீங்க, அங்கீகாரம் இல்லாதவர் இருப்பீங்க, உங்களை பத்தி பெருசா யாரும் பேச மாட்டாங்க, உங்களுக்கு யாரும் பெருசா முக்கியத்துவம் கொடுக்காம இருப்பாங்க, உங்களோட படிப்பு சாதாரணமா இருக்குமா இருக்கும், உங்க ஸ்டேட்டஸ் சாதாரணமா இருக்குமா இருக்கும். ஆனா கவலைப்படவே படாதீங்க. ஆண்டவராகிய தேவன் உங்களுடைய அப்பாவா இருக்கிறபடினாலே ஏற்ற காலத்துல உங்களுக்குள்ள கர்த்தருடைய சித்தம் என்னதுன்னு உங்களுக்கே தெரியாம இருக்கலாம். ஆச்சரியப்படுற அளவுக்கு உலகத்துக்கு முன்பதாக உங்களை ஷோகேஸ் பண்ணுகிற நேரம் வரப்போகுதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வெளிப்பாடு அது வரைக்கும் வரவே இல்லை. அந்த நாள் தான் யோவான் ஸ்நானகனுக்கு கர்த்தர் வெளிப்பாடு கொடுக்கிறாரு. அந்த வெளிப்பாடை ஜனங்களுக்கு சொல்லுகிறதா நம்ம பார்க்கிறோம். இவரு தேவகுமாரன் சொல்லி யோவான் ஸ்நானகன் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவரோட பர்பஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்தார் சொல்லி வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் சொல்லி யோவான் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். என்ன திட்டத்துக்காக, என்ன சித்தத்துக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தாருன்னு சொல்லி யோவான் சொல்றதை நம்ம கேட்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தராகிய தேவன் ரொம்ப சீக்கிரமாக உங்க உலகத்துக்கு கொண்டு வருவது மட்டும் இல்ல, உங்க மேல என்ன சித்தம் வச்சிருக்காருன்னு சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துறதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பாப்போம். தாவீத கர்த்தர் ஞாபகப்படுத்துறாரு. அந்த தாவீது ஒரு சின்ன பையனா இருந்தான், வனாந்தரத்தை சுத்திக்கிட்டு இருந்தான், ஆடுகளை மேய்க்கிறவனா இருந்தான். சாதாரண வேலை, ஆடு மேய்க்கிற வேலை. ஆனா பாருங்களேன், ஒரு நாள் நேரம் வந்துச்சு. உலகம் தோன்றதுக்கு முன்பதாகவே முன்குறிக்கப்பட்ட நேரம் வரும்போது தாவீது கோலியாத்துக்கு முன்பதாக வந்து நின்றதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. எப்ப கோலியாத்துக்கு முன்பதாக வந்து நின்றானோ அன்னைக்கே உலகத்துல இருக்க ஜனங்கள் எல்லாம், அங்கிருந்து ஜனங்கள் எல்லாருக்கும் தாவீதுக்குள்ள இருந்த அபிஷேகத்தை, தாவீதுக்குள்ள இருந்த வல்லமைய, தாவீதுக்குள்ள இருந்த ஆண்டவருடைய நாமத்தின் மேல இருக்கிற வைராகியத்தை ஜனங்கள் அறிந்து கொண்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த நாள் முதற்கொண்டு அவனோட வாழ்க்கையில படிப்படியா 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 அவன் உயர்ந்து ஒரு நாள்ல என்ன திட்டம் கர்த்தர் போட்டு வச்சிருந்தாரோ, என்ன சித்தத்துக்காக தாவீது அபிஷேகம் பண்ண வச்சிருந்தாரோ அந்த சித்தம் நிறைவேறினதாக பார்க்கிறோம். ஹல்லேலூயா. 12 கோத்திரத்துக்கும் ராஜாவாக அமர்ந்தாருன்னு சொல்லி வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு நீங்க சாதாரண நிலைமையில சாதாரண வேலையில நீங்க காணப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவராகிய தேவன் நம்ம அப்பாவா இருக்கிறனால அப்பாவோட பிள்ளைகள் சாதாரணமாகவே இருந்துட மாட்டோம், தொடர்ச்சியாக அப்படியே வாழ்ந்துட மாட்டோம். நீங்க இருக்கிற ஸ்தானம், இப்ப இருக்கிற நிலை டெம்பரவரி தான். உங்களோட பெர்மனண்டோட நிலை உங்க மேல கர்த்தர் வச்சிருக்க தேவ சித்தம். ஹல்லேலூயா. அந்த தேவ சித்தம் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக உங்களை அரியணையில அமர செய்யும்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். சந்தோஷமா? அப்பாவா ஆண்டவராகிய தேவன் இருக்கிறபடினால எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? ராஜாதி ராஜா நம்ம அப்பாவா இருக்கும் போது நம்ம சாதாரண நிலையில இருப்போமா? இருக்கவே மாட்டோம். சந்தோஷமா இருங்க, உற்சாகமா இருங்க. எந்த காரணத்தை கொண்டும் கூனி குறுகி வாழவே வாழாதீங்க. நிமிர்ந்து கம்பீரமாக வாழும்படியாக கர்த்தர் சொல்றதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென். ரெண்டாவது காரியம், ரெண்டாவது divine encounter between Jesus Christ and the Father. அப்பாக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கும் அடுத்த காரியம் டிவைன் என்கவுண்டர் எடுத்து வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 5வது வசனம். இந்த குறிப்பை ஏற்கனவே ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். மறுரூப மலையின் அனுபவம். அந்த மறுரூப மலையின் அனுபவத்தை மறுபடியுமாக அப்பா வெளிப்படுற நம்ம பார்க்கிறோம். எடுத்து வாசிங்க, என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்ப்போம். ஸ்தோத்திரம்.
அவன் பேசுகையில், இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
ஹல்லேலூயா. ஒரு ஒளி உள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டதாம். ஹல்லேலூயா. அந்த நேரத்துல பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுரூபமாறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மிகப்பெரிய வெளிச்சமாக அவர் மாறினான்னு சொல்லி பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆச்சரியமா இருந்துச்சு இந்த குறிப்பை நான் வாசிக்கும் போது. ஆவியானவர் எனக்கு ஒரு காரியத்தை காமிச்சார். ஸ்தோத்திரம். என்ன காமிச்சாருன்னு பாத்தீங்கன்னா, 4 பேர் மறுரூப மலைக்கு போறாங்க. பேதுரு, யோவானு, யாக்கோபு, இயேசு கிறிஸ்து. அந்த 4 பேரும் மேல போறாங்க. ஆனா நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து மட்டும் மறுரூபமானாரு, வெளிச்சமானாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. யோசிச்சு யோசித்து பார்த்தேன். ஆவியானவர் ஒரு தெளிவான ஒரு வெளிப்பாடை கொடுத்தாரு. எனக்கு என்ன யோசனை வந்துச்சுன்னு சொன்னா, இந்த 4 பேர்ல நல்லா கவனிங்க, இந்த 4 பேர்ல இயேசு கிறிஸ்து மட்டும் பிரகாசிச்சதுக்கு காரணம், சூரியனுக்கும் வல்லமையான பிரகாசத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிதாவானவருடைய பார்வை தன்னோட குமாரன் மேல விழுந்ததா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, குமாரன் மேல விழுந்துச்சு, ஏன் மிச்சம் 3 பேர் மேல விழலன்னு சொல்லி யோசித்து பார்க்கும் போதுதான் ஒரு வெளிப்பாடு உண்டாச்சு. ஹல்லேலூயா. குமாரன் மட்டும்தான் அந்த இடத்துல பாவம் இல்லாததா இருக்கிறாரு. ஆனா மிச்சம் 3 பேரும் இன்னும் அவங்க பாவம் கழுவப்படலை. ஏன்னா இயேசு கிறிஸ்து இன்னும் மரிக்கல. ஸ்தோத்திரம். ஆச்சரியமா இருந்துச்சு அந்த வெளிப்பாடு கிடைக்கும் போது. ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய தேவன் சுத்த கண்ணர், பாவத்தை பார்க்க மாட்டார். அவர் பார்த்த ஒரே ஒரு நபர் அந்த 4 பேர்ல இயேசு கிறிஸ்து. ஏன்னா அவர் பாவம் இல்லாதவர். ஸ்தோத்திரம். அவர் மேல வெளிச்சம் உண்டானபடியினாலே அவர் பிரகாசிச்சாரு. அவர் மட்டும் மிச்சம் 3 பேரை பார்த்திருந்தாங்கன்னா அவங்க எல்லாம் பாவத்திலிருந்தனால அவங்க எல்லாம் கருகி போயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸ்தோத்திரம். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய வெளிப்பாடு? ஆமென் சொல்லுங்க பாப்போம். இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதபடியால அவருடைய முகம் பிரகாசிச்சதாக, அவருடைய சரீரமே பிரகாசிச்சதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். இந்த இடத்துல கர்த்தர் என்ன சொல்ல வராருன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு கூட எலியாவும் மோசேயும் நின்று பேசிக் கொண்டிருந்ததை இந்த 3 பேர் சாட்சியாக சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். நான் யோசித்து பார்த்தேன், அப்பா முத காரியம் நம்மள உலகத்துக்கு அடையாளப்படுத்துகிற காரியத்தை இப்பதான் நம்ம கேட்டோம், முத குறிப்பா. ரெண்டாவது குறிப்பா என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, தீர்க்கதரிசியா இருந்த மோசேயும் எலியாவும் ஏன் இயேசு கிறிஸ்து கிட்ட பேசினாங்கன்னு சொல்லி நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மரணத்தை குறித்து பேசிட்டு இருந்தாங்களாம். நான் யோசித்து பார்க்கிறேன், என்ன யோசித்து பார்க்கிறேன்னு சொன்னா, ஒரு வசனம் ஞாபகம் வந்துச்சு. மத்தேயு 26:56 போடப்பட்ட வசனம்.
ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்றார்.
தீர்க்கதரிசிகளான எலியாவும் மோசேயும் அவரோட நின்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னென்ன காரியம் அவரை பத்தி வசனங்கள்ல போடப்பட்டிருக்குதோ அது என்னெல்லாம் நிறைவேறி இருக்குது, என்னெல்லாம் இன்னும் நிறைவேறலன்னு சொல்லி அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். அந்த வெளிச்சத்தை தான் கர்த்தர் கொடுக்கிறதா நான் பார்க்கிறேன். ஆமென். அப்பா சொல்றாரு, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கை மேல பேசப்பட்ட தீர்க்கதரிசனங்கள் நிறைவேறலன்னு சொல்லி எந்த காரணத்துக்கு சோர்வா இருக்காதீங்க. எப்படி குமாரனுடைய மரணம் வரைக்கும் எல்லா காரியத்தையும் கர்த்தர் நிறைவேற்றினாரோ, அதே போல உங்க வாழ்க்கையிலும் என்னென்ன தீர்க்கதரிசனங்கள் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரோ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் உங்க வாழ்க்கையில உங்க கண்களுக்கு முன்பதாக நிறைவேறும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் நம்மளுக்கு அப்பா இருக்கிறனால அப்பாவே தன்னோட பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்ட ப்ராமிசஸ் எல்லாத்தையும் நிறைவேற்றுவாருன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஆமென். சந்தோஷமா? எந்த அப்பாவாச்சும் பிள்ளைக்கு ஏதோ ஒரு ப்ராமிஸ் செஞ்சு அதை நிறைவேற்றாமல் இருப்பாரா? உலக பிரகாரமான நம்மளே நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு காரியத்தை சொன்னோம்னா அதை நிறைவேற்றுவதற்கு அவ்வளோ வாஞ்சை கொள்கிறோம்னா, ஆண்டவராகிய தேவன் அப்பா நம்மளுக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றாமல் சும்மா இருப்பாரா? நிச்சயமா எல்லா தீர்க்க தரிசனங்களும் உங்க குடும்பத்தின் மேல, உங்க பிள்ளைகள் மேல, உங்க தலைமுறைகள் மேல பேசப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் ஒண்ணு விடாம நிறைவேறும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. அதனாலதான் அவர் அப்பாவா இருக்கிறார். ஆமென். அப்பா பிதாவேன்னு சொல்லி கூப்பிடத்தக்க சுவீகாரத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். மூணாவது குறிப்பு எடுத்து வாசிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 41, 42. ஸ்தோத்திரம்.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்.
ஆண்டவராகிய தேவன் செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறார். தன்னோட குமாரன் ஒரு காரியத்தை கேட்டார்னா பிதாவானவர் கவனம் செலுத்தி அதை நிறைவேற்றுகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம அப்பாவை அப்பான்னு சொல்லி பார்க்கும் போது, அவர்கிட்ட நம்ம விண்ணப்பிக்கும் போது உங்களோட ஜெபத்துக்கு வருகிற பதிலே வித்தியாசமா இருக்க போது. ஸ்தோத்திரம். கர்த்தர் சொல்றார், இது நாள் வரைக்கும் சாதாரணமா ஜெபிச்சீங்க, கிடைக்குமோ கிடைக்காதோ நினைச்சு ஜெபிச்சீங்க, சொல்லி வைப்போம் பாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சிருப்பீங்க. ஆனால் உங்க ஜெபத்தை மாற்ற சொல்றாரு கர்த்தர். ஹல்லேலூயா. விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. நீங்க பிள்ளைகளா இருக்கிறீங்க. இயேசு நாமத்தை நீங்க அறிந்திருக்கிறபடியினால, அவரை விசுவாசிக்கிறபடியினால நீங்க பிள்ளைகளா இருக்கிறீங்க. பிள்ளைகளை போல் நீங்க ஜெபம் பண்ணும் போது இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணி முடிச்ச மாத்திரத்திலேயே லாசருவே வெளியே வான்னு சொல்லும் போது மரித்த லாசரு வெளியே வந்தான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த குறிப்பை கர்த்தர் எதுக்காக சொல்றாருன்னா, அப்பா பிள்ளை உறவு சாதாரண உறவு கிடையாது. உங்க அப்பா பரலோகத்தின் தேவன் என்றதை மறந்துடவே மறந்துடாதீங்க. நீங்க அந்த பரலோகத்தின் தேவன் அப்பாவா இருக்கிறான்னு சொல்லும் போது நீங்க நேச்சுரலான பர்சன் கிடையாது, நீங்க சூப்பர் நேச்சுரலான பர்சன் சொல்லி நம்பணும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. சாதாரணமான விசுவாசம் இல்ல, அசாதாரணமான விசுவாசம், சூப்பர் நேச்சுரல் விசுவாசத்தோடு நம்ம இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஆசைப்படுறார். எப்படி குமாரன் கேட்கும் போது பிதாவானவர் அந்த காரியத்தை செஞ்சாரோ அதே போல நீங்களும் நானும் ஜெபிக்கும் போது இயேசுவின் நாமத்தை கொண்டு ஜெபிக்கும் போது நிச்சயமாக அது நிறைவேறும். மரித்த லாசரு வெளியே வந்தது போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னென்ன அற்புதங்கள் செஞ்சாரோ அந்த அற்புதங்கள் எல்லாம் நீங்களும் செய்வீங்க, அவருக்கும் மேலான காரியங்களை செய்வீங்கன்னு சொல்லி வசனத்துல போடப்பட்டிருக்குது. காரணம், நீங்க என் நிமித்தமாக என் நாமத்தை கொண்டு நீங்க எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? யோசுவா பழைய ஏற்பாடுல வானத்தை பார்த்து சூரியனையும் சந்திரனையும் நிற்கும்படியாக கேட்கும் போது ஆண்டவர் ஜோஷுவாவோட விண்ணப்பத்தை கேட்டார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். எலியா வானத்திலிருந்து அக்னி இறக்கும் போது வானங்கள் அந்த அக்னி இறங்கி வந்துச்சு. மழை வரணும்னா வந்துச்சு, மழை நிக்கணும்னா நின்னுச்சுன்னு சொல்லி வசனத்துல வாசிக்கிறோம். தீர்க்கதரிசிகள் சொன்ன காரியங்கள், ஆண்டோட ஜனம் ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பாருன்னா, ஆண்டவருடைய பிள்ளைங்க நீங்க ஜெபிக்கும் போது, நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் அதுக்கினும் மேலான பதிலை கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா? ஹல்லேலூயா. சந்தோஷமா இன்னைக்கு அழகாக 3 குறிப்பை நம்ம கேட்டிருக்கிறோம். ஃபாதர் ஐடென்டிஃபைஸ் யூன்னு சொல்லி முத குறிப்பு, அப்பா உங்களை உலகத்துக்கு அடையாளப்படுத்துவார்னு சொல்லி பார்த்தோம். ரெண்டாவது, Father fulfills all the promises in your life. அப்பா உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீர்க்கதரிசன வார்த்தைகளையும் நிறைவேற்றுவார்னு சொல்லி பார்த்தோம். அதே போல மூணாவது காரியம், Father answers prayers, does miracles through யூன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கேன். அப்பா உங்களை ஜெபத்தை கேட்கிற தேவனா இருக்கிறாரு, செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு, அந்த ஜெபத்தை அற்புதமாக மாத்துகிற தேவனா இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அப்படியே கண்களை மூடி இந்த 3 குறிப்பை மறந்துடவே மறந்தாதீங்க. நீங்க ஜெபிக்கும் போது அப்பா கிட்ட போய் ஜெபம் பண்றீங்கன்றத மறந்துடாதீங்க. ஸ்தோத்திரம். ஒரு சாதாரண ஜெபமா ஏறெடுத்துறாதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்காராம், அப்பா பிதாவின் கூப்பிடத்தக்க. அந்த அதிகாரத்தோட அந்த அங்கீகாரத்தோட நீங்க போய் ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வாருன்னு சொல்லி இந்த நாள்ல பார்த்திருக்கிறோம். அப்படியே கண்களை மூடி ஸ்தோத்திரம் சுவாமி. Thank you Jesus. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேச தேடி வந்தேன். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேச தேடி வந்தேன். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நீழலாய் மாறிவிட்டே. நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நீழலாய் மாறிவிட்டே. நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. பிதாவே, இயேசுவே, ஆவியானவரே, கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. அப்பான்னு அங்கீகாரத்தை கொடுத்தீங்களே, இந்த அப்பா என்ற கூப்பிடத்தக்க ஆண்டவரே கிருபையில கொடுத்தீங்களே சுவாமி. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் சுவாமி. நீ கேட்டபடியா ஆண்டவரே சுவாமி எங்களை அடையாளப்படுத்தி காமிக்கிற தேவனா இருப்பதற்காக நன்றி அப்பா. இயேசுவுக்கு கோடான கோடி கோடி ஸ்தோத்திரங்கள் சுவாமி. அதே போல எங்க வாழ்க்கையில சொல்லப்பட்ட எல்லா ஆண்டவரே சுவாமி ப்ராமிசஸையும் நிறைவேற்றுகிற தேவனாக இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஓ thank you Jesus, நன்றி அப்பா. அதே போல ஜெபத்தை கேட்கிற தேவனாக எங்க ஜெபத்தை எங்களுக்காக ஜெபிக்க, எங்க குடும்பத்துக்காக ஜெபிக்கிற ஜெபங்கள், ஆண்டவரே ஜனங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபங்கள், தேசங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபங்களை கேட்டு பதில் கொடுக்கிற தேவனாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நாங்க சாதாரணமானவர்கள் கிடையாது சுவாமி. எங்க அப்பா வானத்தையும் பூமியும் படைச்சவர் என்ற நம்பிக்கையோட, விசுவாசத்தோட, சந்தோஷத்தோட, மகிழ்ச்சியோட, கம்பீரத்தோட நாங்க வாழ கிருபை செய்யுங்க சுவாமி. உமக்கே துதி கன மகிமை. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
உங்கள் சபைகளில், உங்கள் கூடுகையில் வந்து நாங்கள் ஊழியம் செய்யணும்னா நீங்கள் அழைக்கலாம், எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாக வந்து நாங்கள் ஊழியம் செய்வோம், குடும்பமாக வந்து ஊழியம் செய்வோம். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. God bless you. Jesus bless you.